Hi friends, Bhagyalakshmi serial அடுத்த வரப்போகிற எபிசோட்கான new promo. இப்போது ராதிகா வீட்டுக்கு போனதுமே அவங்க அம்மா இருந்துட்டு, என்னம்மா ராதிகா, கோபி மாப்பிள்ளைய பார்த்து பேசிட்டு வந்தியாம்மா? ஆமாம், மாப்பிள்ளை எப்போ வராங்களா வீட்டுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா, இனிமே நீங்கள் அவங்கள பற்றி பேச வேணாமா, இனிமே கோபி என்னுடைய லைஃப்பில் தேவையில்லை, நான் அவங்கள விவாகரத்து செய்ய போகிறோமா அப்படின்னு சொல்கிறாங்க. ராதிகா, என்னம்மா பேசிட்டு இருக்க? கோபி மாதிரி ஒரு நல்ல புருஷன் உனக்கு கிடைச்சதுக்கு நீ தாம்மா கொடுத்து வச்சிருக்கணும். நீ எதுவும் அவசரப்பட்டு விவாகரத்து செய்ய வேணாம், நான் வேணும்னா மாப்பிள்ளை கிட்ட பேசி பார்க்குறமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் அவர்கிட்ட பேசினாலும் வேஸ்ட்டு தாம்மா. அவர் என்கிட்ட பேசும்போது கூட நான் பாக்கியாவை புரிஞ்சிக்காம போயிட்டேன், பாக்கியாவை நான் டைவர்ஸ் பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னுட்டு இப்போ தான் நான் உணர்றேன் அப்படின்னு என்கிட்டே சொல்கிறாங்கம்மா. அப்படி அவங்க பேசும்போது அவங்களுடைய லைஃப்பில் நான் தேவையில்லை தானே. இதை கேட்டு ராதிகாவுடைய அம்மா ராதிகாவை நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.